கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 13, 14, 15வது வசனத்தை வாசித்து தேவன் நம்முடைய சிநேகிதன் என்ற தலைப்பில் இந்த செய்தியை பார்க்க போகிறோம். ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். ஆம், தேவனின் நெருங்கிய உறவுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இஸ்ரவேல் ஜனங்கள். நாம் பார்ப்போமானால் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜனம். காரணம், எகிப்து என்கிற அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் ஏறத்தாழ 40 வருடங்கள் இருக்கும் பொழுது தேவன் அவருடைய பாளையத்தில் இறங்கி வந்தார். தேவன் சீனாய் மலையிலே ஆண்டவர் ஸ்தோத்திரம் கட்டளைகளை கொடுக்கும்படியாக சீனாய் மலையிலிருந்து பேசின பொழுது ஜனங்கள் எல்லாரும் அந்த மகிமையை பார்த்த பொழுது இவ்விதமாக சொன்னார்கள். ஜனங்கள் எல்லாரும் இடி முழக்கங்களையும் மின்னல்களையும் எக்கால சத்தத்தையும் மழை புகைகின்றதையும் கண்டு சொன்ன வார்த்தை, மோசே எங்களோடு பேசு, தேவன் எங்களோடு பேசினால் நாங்கள் செத்து போவோம் என்றார்கள். அப்படி யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 18-19 வரைக்கும் நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் தேவனோடு நெருங்கி அருகில் நின்ற மனிதன் மோசே, அவன் சொல்லும்போது யாத்திராகமம் 33:11 சொல்லுகிறான், ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினான் என்று சாட்சி கொடுத்தான். அவனுடைய அனுபவத்தை பாருங்கள். வெளி தோற்றத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு ஸ்தோத்திரம் தேவனை அறிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் தேவனோடு நெருங்கி இருந்த மோசே சொல்லுகிறான், அவர் ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார் என்று மோசே சாட்சி கொடுக்கிறான். பிரியமானவர்களே, இது மோசேயினுடைய வாழ்க்கையின் அவன் அனுபவித்த ஒரு அனுபவமாக காணப்படுகிறது. காரணம், அவன் பொய் சொல்லவில்லை. ஏன்னா தேவன் மோசே குறித்து சாட்சி கொடுத்தா, மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்று தேவனே மோசே குறித்து சாட்சி கொடுத்தான். இங்கு நாம் பார்க்கிறோம், தேவனின் ஒரே பேரான குமாரனாகிய இயேசு தன் சீசர்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராக இருப்பீர்கள் என்று ஒரு பொதுவான அழைப்பை யோவான் 15:14 அவர் கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்த ஆபிரகாமை தேவனின் சிநேகிதன் எண்ணப்பட்டான் என்று யாக்கோப்பு நிருபத்தில் 2:23 எழுதப்பட்டதை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இன்றைக்கு நாமும் தேவனின் குமாரன் இயேசு கிறிஸ்து அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோமானால் நாம் அவருடைய ஊழியக்காரர் என்கிற அந்தஸ்தை விட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவரே சொல்லுகிறார், என் கட்டளைகளை கைக்கொண்டு நீங்கள் நடப்பீர்களானால் என்னுடைய சிநேகிதராக நீங்கள் இருப்பீர்கள். காரணம், என் தேவனுடைய என் பிதாவினுடைய ஆமீன் ஸ்தோத்திரம் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் ஒன்றும் மறைக்காமல் நான் உங்களிடத்திலே ஆமீன் ஸ்தோத்திரம் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ஆமீன். சிநேகிதன் எல்லாவற்றையும் மறக்க மாட்டான், மறைக்க மாட்டான், நமக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்துவான். இயேசு கிறிஸ்துவும் அதுபோலதான் பிதாவினுடைய ரகசியங்கள், தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு நல்ல நபராக இருக்கிறார். ஆம் ஸ்தோத்திரம். நாம் அடிமைகள் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் சிநேகிதன் என்கிற அந்தஸ்தை பெற்றுக்கொள்வோம். ஆம், அதற்காக பிரயாசப்படுவோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆமீன் அவர் நம்மை நாம் அவரை அறிகிற அறிவினாலே அவருடைய ஆழங்களை புரிந்து கொள்ளும் பொழுது நல்ல உறவை நாம் கட்டி ஸ்தோத்திரம் சிநேகிதன் நண்பர்களைப் போல தேவனோடு பழகும்படியா இந்த நேரத்தில் தேவன் உங்களை அழைக்கிறார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சர்வ வல்லமை உள்ள பிதாவே, உம்முடைய இரக்கங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆபிரகாமை ஆண்டவரே சிநேகிதன் என்று கர்த்தர் சொன்னி மோசே சொல்லுகிறான், தேவன் ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல என்னோடு பேசினான் என்று அவனுடைய வாழ்க்கை அனுபவத்தில் சொல்லுகிறான். இயேசுவே, நீரும் பொதுவான ஒரு அழைப்பு கொடுத்தி உம்முடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிவோமானால் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய சிநேகிதர் என்று நீங்கள் சொன்னீங்கப்பா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொள்கிற உலகெங்கும் இருக்கிற சகல ஊழியர்கள், ஊழியக்காரர்கள், ஆண்டவரே சகல தேவ பிள்ளைகளும் தேவனே உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தைக்கு உண்மையாக தங்கள் வாழ்க்கை அர்ப்பணித்து ஆண்டவரே உமக்குள்ளாக நல்ல ஒரு சிநேகத்தை கட்டி எழுப்பிக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.